லிங்கபயம் வள்ளற் பெருமானார் திவ்ய திருவடிகளே சரணம். இப்போ திருவடி புகழ்ச்சிக்கு வந்து விளக்கம் பார்க்கும்போது பரன்ற ரெண்டு எழுத்துக்கு தான் பார்த்துருக்கோம். இப்போ சிவத்துக்கு பார்த்துட்டு அப்புறம் அடுத்த வரிக்கு போகலாம், அடுத்த வார்த்தைக்கு போகலாம். நம்ம வந்து ஒன்று ஒன்று தொட தொட வந்துக்கிட்டே இருக்குது. பெருமானோட இது வந்து புதையல் மாதிரி நேரம் ஆனால் கூட பரவாயில்ல பார்க்கலாம். சிவம் அப்படின்ற போது பெருமானார் சிவத்தை பற்றி உரைநடை பகுதியில் வந்து மலமற்றது தான் சிவம்னு சொல்லியிருக்காரு. பசு வந்து முற்று மலம் உள்ளது, ஜீவன் வந்து மூன்று மலமுடையது, ஆன்மா வந்து ஒரு மலமுடையது, சிவம் வந்து முற்று மலமற்றது அப்படின்னு சொல்லிட்டு உரைநடை பகுதியில் வந்து சொல்லியிருக்காங்க பெருமானார். அப்போ ஆணவம், கன்மம், மாயை, மாமாயை, திரோதாயை, அந்த ஐந்து உடையது வந்து பசு. ஜீவன் வந்து ஆணவம், மாயை, கன்மம் இந்த மூன்று மலங்கள் உடையது. ஆன்மா வந்து ஒரு மலம் உடையது, ஆணவம் மட்டும். சிவன் தான் வந்து முற்றுமே மலம் இல்லாதவர். அப்போ இங்கே இறைவன் வந்து இங்கே பரசிவம், இதற்கு மேலான சிவம் எதுவுமே கிடையாது. இங்கே வந்து பெருமானார் வந்து அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை தான், அந்த பகர வடிவ குழியில் இருக்கிற அந்த ஆண்டவனை தான், அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவனை தான் இங்கே பெருமானார் வந்து சுட்டி காட்டுறாங்க. இதுக்கு மேலான சிவன்றது வேறு எதுவுமே கிடையாது. இந்த சிவன் தான் எல்லார்கிட்டே இருக்குது. எல்லா உயிர்களையும் வந்து உயிருள் யாம் எம்முள் உயிர் அப்படின்னு உயிர்நலம் பரவுக என்று உரைத்தமை சிவமே அப்படின்னு சொல்லியிருக்காரு பெருமான். அப்போ இந்த சிவன் தான் வந்து எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. இந்த சிவத்தை பற்றியுமே அகவலில் வந்து நிறையா இடத்துல பெருமான் சொல்லியிருக்காங்க. அகவல் ஒரு 75 வரி இருக்குன்னு நினைக்கிறேன். 943லேருந்து 1018 வரைக்கும் பரமபதம் தரும் சிவம், செம்பொருளாகிய சிவம், உயர்நிலையை கொடுக்கக்கூடிய சிவம், இந்த அகவல் வரியில் வந்து இந்த இதெல்லாம் இந்த சிவத்தை பற்றி உள்ள தலைப்பில் வந்து இதெல்லாம் எழுதியிருப்பார். தெய்வ பதியாம் சிவம், கல்வியும் சாகா கல்வியும் அதெல்லாம் கொடுக்கக்கூடிய சிவம், சிந்தையில் துன்பொலி சிவம் பெருக என தொழில் ஐந்தையும் செய்ய அப்படின்ற மாதிரிலாம் எழுதியிருப்பாங்க. அருள்விளக்க மாலையில் கூட அந்த பதிகத்தில் பெருமான் எவ்விடத்தும் எவ்வுயிர்க்கும் விளங்கும் சிவம் ஒன்றே அப்படின்னு எழுதியிருப்பார். என்னானே என் மகனை இரண்டிலே ஆங்கே செவ்விடத்தை அருளோடு சேர்த்து இரண்டு என கண்டறினி. அப்படி வேணும்னா அந்த அருளோடு சேர்த்துக்க அந்த சிவம் அப்படின்ற சிவம் வந்து இப்போ சிவம்ன்றது வந்து அருளும் சிவமும் ஒன்று தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். அருளே நம் இயல், அருளே நம் உரு, அருளே நம் வடிவம், அருளே நம் அடி, அதே நம் முடி, அருளே அது அருளே நம் முடி, அருளே நம் நாடு, அந்த மாதிரி அருளை பற்றி நிறைய சொல்லியிருப்பாங்க. இப்போ அந்த அருள், கருணை இதெல்லாம் வந்து சிவன் தான். சீரே அளிக்கும் சிதம்பர சிவமே, அப்போ அந்த சிற்சபை சிவமே, இந்த மாதிரி இந்த சிவம் வந்து சிற்சபையில் இருக்குது. அதுக்கு மேலான பொருள் வந்து எதுவுமே கிடையாது. அதுதான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவன். இதை பற்றி தான் இனிமேல் இந்த பரசிவத்தினுடைய இயல்பை தான் இனிமேல் வந்து இந்த திருவடி புகழ்ச்சி நம்ம பார்க்க போகிறோம். அப்போ இங்கே பெருமான் சொல்லுவது இந்த சிறநடுவில் இருக்க அருட்பெருஞ்சோதி தான் இப்போ பரசிவம் அப்படின்றது.